Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ஒரு மிக்ஸ்டான கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே நைன் ஒன் சிக்ஸ் கோல்டே தோத்துடுங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க்கில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கலெக்ஷனில் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துலாம். அண்ட் இந்த வீடியோட எண்டில் லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையுமே செலக்ட் பண்ணலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் டூ ஸ்டெப்ஸ் இருக்க மாதிரியான ஜிம்கி மாடல் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ரொம்ப அழகான பேட்டர்ன், பேக் சைடில் ஸ்லோ பேக் டைப்போட வந்துடும். அப்படி கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும் பாருங்க. அழகான ஃபினிஷிங்ஸ். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்க மூலியமாக வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது மாடலே. ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன், எஸ், ஒரு டென் டேஸ் பிஃபோர் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு லாங்காக வந்து லாங் அண்ட் ஷார்ட்டில் ஒரு காம்போ மாதிரி, ஒரு கிராண்ட் லுக் காம்போ மாதிரி போட்டிருந்தோம். ஸோ அதுலேருந்து நிறைய பேர் இம்ப்ரெஸ் ஆயிருந்தீங்க. அவங்க தனியாக வந்து எனக்கு நெக்லஸ் மட்டும் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி நம்ம நெக்லஸ் மேக் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கும். கொஞ்சம் டிசைன் டிஃப்ரென்ஸ் இருக்கும், பட் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸே சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே தங்கத்தில் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இந்த டிசைன் எல்லாமே குட்டி குட்டியாக மைன்யூட்டான டிசைன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸுங்க. நம்ம கோல்டில் இந்த மாதிரி நெக்லஸ் போட்டாலும் கோல்டுன்னு நினைக்க மாட்டாங்க, பட் இதை அப்படியே கோல்டுன்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், குட்டி குட்டி இந்த ஒர்க் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் தான் வரும். அதே மாதிரியான ஒர்க் நம்ம பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இந்த செட்டில் உங்களுக்கு இயரிங்ஸுமே அவைலபிள் இருக்குது. நம்ம அதில் பார்த்தோம் இல்லையா புஷ்பேக் இயரிங்ஸ். ஸோ அதே மாதிரியான புஷ்பேக் இயரிங்ஸ் இந்த பெண்டன்ட்டில் எப்படி இருக்கும் டிசைன், அதே மாதிரியான டிசைனில் ஒர்க் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ட்ரிபிள் நைன் மட்டும் தாங்க. Because இதில் அவ்வளோ மைன்யூட்டான ஒர்க்ஸில் டிசைன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதுவே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். இன்கேஸ் ஆஃப் நீங்கள் ரீட்டெயிலாம் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டூ ஃபைவ் டூ எயிட்டுக்கு கம்மியாக கொடுக்கவே மாட்டாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த மாடல் ஒரு லாங் ஹாரம் பேட்டர்னுங்க. நல்ல பதக்கமாக பெருசாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது. இதில் குட்டி குட்டியாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் அழகாக இருக்குங்க. ஸோ இந்த பேட்டர்னே பார்த்தீங்கன்னா சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்லா பட்டை செயின் மாடலில் சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த லைன் லைனாக இருக்க மாதிரியான மாடல். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிடும். லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துருங்க. நல்ல அழகான மாடல். ஃபினிஷிங்ஸுமே பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இதில் இயரிங்ஸுமே வந்துடுது. ஸோ அந்த பெண்டன்ட்க்கு ஏற்ற மாதிரி க்யூட்டான இயரிங் கலெக்ஷன்ஸுங்க.
நல்லா அழகான பேட்டர்ன். இதில் உங்களுக்கு பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். நடுவில் ஒரே ஒரு ஸ்டோன் இருக்க மாதிரியான பேட்டர்ன். பட் கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் இப்படியே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதில் ஒரு டென் பீஸ் மட்டும் தான் வந்திருக்கு ஸ்டாக்கு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போட ப்ரைஸ் உங்களுக்கு ஒன் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One six five zero eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி வந்து வரவங்க எல்லாமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்குமே ஈஸியாக இருக்கும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண, எங்களுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ தான். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பர் என்கொயரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான ஃபினிஷிங்ஸில், அதுவும் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் க்யூட்டான மயில் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இது பார்க்கறதுக்கே அப்படியே உங்களுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸ்டோன்ஸ் ஒர்க்கும் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் ஸ்டோன்ஸ்லாம் விழுந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக விழாதுங்க. Because இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடுலுமே உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் மேலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த லாக் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வெளியே வரது ரொம்பவே கஷ்டம். அதான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான மயில் பேட்டர்ன் அண்ட் நல்லா தோகை கலர்ஃபுல்லாக இருக்க மாதிரியான ஃபினிஷிங், ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் அவைலபிள் இருக்குது. ஸோ ரெண்டு சைடுமே உங்களுக்கு மயில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இதுலேயுமே ஹார்ட் பேட்டர்னில் ரொம்ப வச்சுருக்காங்க. நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இதில் ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா டூ லைன் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி finishing, ruby with white colour stones ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One four one five double nine. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே பண்ணியிருப்பாங்க. நம்மலாம் போய் கோல்டில் ஸ்டோன்ஸ் வச்சு வாங்கினோம்னா கண்டிப்பாக ரொம்பவே நஷ்டமாகும். பட் ஸ்டோன்ஸ் வச்சு போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் க்யூட்டான நெக்லஸ் பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ஃப்ளவர் பாருங்க, குட்டி குட்டியாக க்யூட்டாக ஹார்ட் பேட்டர்ன் இருக்க மாதிரி அதுலேருந்து உங்களுக்கு கொடி வர மாதிரியான ஃபினிஷிங்ஸ்லாம் மேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு அந்த கொடி பேட்டர்னே ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. க்ரீன் வித் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸ்ங்க. சூப்பரான மாடல். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு இயரிங்ஸுமே வந்துடும். ஸோ நம்ம எப்படி இந்த பெண்டன்ட்டில் பார்த்தோமோ சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு நெக் இயரிங்ஸுமே வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த நெக்லஸோட ப்ரைஸ் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் நமக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது போடும் போதே உங்களுக்கு ஒரு ராயல் லுக், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கிறதுனால, ரொம்ப ஒரு அழகான ஃபினிஷில் இருக்கிறதுனால வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக எந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Only eight fifty.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன், வா, சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க ஒரு பெண்டன்ட் மாடலுங்க. இதுவுமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்கில். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்ஸ் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து உங்களுக்கு தின்னான ஒரு செயின் மாடல், ஒரு மிட் ஹாரம் போட்டால் எப்படி இருக்குமோ அதே பேட்டர்னில் இருக்கும். சிம்பிளாக வேர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. ஒரு முகப்பு செயின், ஒரு இந்த மாதிரி ஒரு ஹாரம் மட்டும் போட்டாவே போதும், ரொம்ப அழகாக இருக்கும். சிம்பிளாக இருக்கணும் ஆனால் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணலாம். நல்ல அழகான மாடலுங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி ஒரு ஃபைவ் பீசஸ் மட்டும்தான் ஸ்டாக். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான இதுவுமே வந்து ஒரு ஹாரம் பேட்டர்ன் தாங்க. மெலிசா சிம்பிளாக சூப்பராக இருக்க மாதிரியான மாடல். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மயில் பேட்டர்ன், பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரி ஒரு விசிறி மாதிரி இருக்கும் ஃபினிஷிங். சூப்பரான மாடலுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா ஒரு அழகாக ஃப்ளவர் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கீழே க்யூட்டாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால்ஸ் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து உங்களுக்கு ஒரு மெலிசா செயின் வந்து இதில் உங்களுக்குமே பேக் செயினுமே கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்மே நீங்கள் இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four fifty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் மென்ஸ் பிரேஸ்லெட் தாங்க. நல்ல அழகாக பட்டையாக அந்த வாட்ச் பேட்டர்ன் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வாட்சில் வந்து ஸ்ட்ராப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான டிசைன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே நல்லா இருக்குது. அப்படியே கோல்டில் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மென்ஸ் பிரேஸ்லெட் சூப்பரான மாடல், ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்ன். இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது. வேர் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம எப்போ பார்க்க போகிறது இந்த ஐம்பொன் காம்போக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் தாங்க. ஸோ இந்த இயரிங்ஸ் தான் நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கு இல்லையா, வயலட் கலரில். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே சாரி அனௌன்ஸ் பண்ண போகிறோம். இதில் டோட்டலாக வந்து எயிட்டி நைன் கமெண்ட்ஸ் இருக்குது. கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஸோ சூப்பரான ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காங்க நம்ம சேனலுக்காக. கங்க்ராச்சுலேஷன்ஸ், நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோக்கான give away gift winner. So உங்களுடைய யூடியூப் ஐடி, வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு, ப்ராடக்டான ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களோட கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for வாட்சிங் and supporting sister. So friends, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங். Thank.